வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்குள்ளான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குள்ளான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த நந்திதா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இல்லை ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மற்றும் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு பெற அப்புறம் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். Astrological consultation, ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசியா பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம்.
Hi, please mark your next online time. Hi, please mark your next online time.
குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். நந்திதா என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, சிரித்த முகமாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, எப்போதுமே உங்கள் சேஃப்டிக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட மாட்டீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, முன்கோபியாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, யாருமே நம்மளை சரியாக புரிஞ்சுக்கிடலையே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் உங்கள்கிட்ட இருக்குங்க. எட்டாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு வந்து ஃபைனான்சியல் பிரச்சனை அல்லது ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, அம்மா எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. பத்தாவது பாயிண்ட்டு, அம்மா எந்த ஒரு விஷயத்துலையும் திருப்தி அடைய மாட்டாங்க. பதினோராவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து முதுகு வலி, தோள்பட்ட வலி பிரச்சனை இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதிமூணாவது பாயிண்ட்டு, படிப்புக்கேற்ற வேலை தாங்க உங்களுக்கு அமையும். பதினாலாவது பாயிண்ட்டு, புத்தியாக லாபம் அடைவீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, மேக்கப் பிரியராக இருப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பற்றி எடை போடக்கூடிய ஒரு திறமை உங்கள்கிட்ட உண்டுங்க. பதினேழாவது பாயிண்ட்டு, ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. பதினெட்டாவது பாயிண்ட்டு, மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, படிப்பில் தடைகளை சந்திச்சிருப்பீங்க. படிக்கிற காலத்தில் அரியர் போட்டு படிச்சிருந்திருப்பீங்க. இருபதாவது பாயிண்ட்டு, நீங்கள் பிரசவ காலத்தில் உங்களுக்கு சிசேரியன் டெலிவரி நடக்கும். 21வது பாயிண்ட்டு, உங்கள் வீட்டில் வந்து வாஸ்து கோளாறு இருக்குங்க, அவசியம் அதை சரி செய்யணும். 22வது பாயிண்ட்டு, தனிமை விரும்பியாக இருப்பீங்க. 23வது பாயிண்ட்டு, தாத்தாவளி சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 24வது பாயிண்ட்டு, அழகான கணவர் அமைவார். 25வது பாயிண்ட்டு, கணவர் புத்திசாலியாக இருப்பார். 26வது பாயிண்ட்டு, கணவர் வந்து கண்டிஷன் போடுவார். 27வது பாயிண்ட்டு, வயசு வித்தியாசமுள்ள கணவர் அமைவார். 28வது பாயிண்ட்டு, திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு திருப்தி இருக்காது. 29வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் சொத்தில் பாகப்பிரிவினை பிரிவுக்கையில் பிரச்சனைகள் ஏற்படும். 30வது பாயிண்ட்டு, கணவர் வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பார். 31வது பாயிண்ட்டு, நகை அடமானம் வச்சுருப்பீங்க. 32வது பாயிண்ட்டு, சிங்கிள் வருமானம் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. 33வது பாயிண்ட்டு, கூட வேலை பார்க்குறவங்க பகையாவங்க உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. 34வது பாயிண்ட்டு, நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல டென்ஷன், பகை, ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். 35வது பாயிண்ட், என்னடா வாழ்க்கை இது, இப்போ சரி தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி லைஃப்பில் உடைய சூசைட் அட்டம் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்டை வளர்த்துக்கிடக்கூடாது. 36வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. 37வது பாயிண்ட், உட்கார இடத்துல பயில் சாலை அல்லது கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. 38வது point, Aadhaar card, voter ID இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க.
39வது பாயிண்ட்டு கடன் பிரச்சனை உண்டு. 40வது பாயிண்ட்டு எவ்வளோ கடன் பட்டாலும் அடைச்சிருவீங்க. 41வது பாயிண்ட்டு லைஃப்பில் புது வீடு கட்டுவீங்க. 42வது பாயிண்ட்டு படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. 43வது பாயிண்ட்டு ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. 44வது பாயிண்ட்டு மூத்த பிள்ளைக்கு முரட்டு சுபாவம் அதிகமாக இருக்கும். 45வது பாயிண்ட்டு அல்சர் பிரச்சனை உங்களுக்கு உண்டுங்க. 46வது பாயிண்ட்டு பேச்சில் வந்து உள்குத்து வச்சு பேசுவீங்க அல்லது பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 47வது பாயிண்ட்டு உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய லாபம் ப்ரொமோஷனுக்காக போராடி போராடி படக்கூடிய நிலைமை உண்டு. 48வது பாயிண்ட்டு மாமனாரால் அலைச்சல்கள், மாமனாரால் செலவுகள் ஏற்படும். 49வது பாயிண்ட்டு செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. உங்கள் பேரே சொல்லுது. இந்த செய்வனைக்கு உண்டான சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலில் அடிபடுறது, கால் உளைச்சல் இருக்கும், காலில் பாத எரிச்சல் இருக்குங்க. நைட்டு தூக்கம் நிம்மதியான தூக்கம் இருக்காது, லேட்டாக தூங்குவீங்க, கெட்ட கனவுகள் வரும், பதறி பதறி முழிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. கட்டாயம் இந்த செய்வனைக்கு நீங்கள் நிவர்த்தி செய்யணும். உங்கள் நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா லோக்கலில் நீங்கள் தேடி பார்த்து பண்ணிக்கோங்க. இல்லை என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 3 மாதத்தில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு, நல்ல டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். 50வது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் நந்திதா என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் இவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.